வணக்கம், நான் உங்கள் சித்தா டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக என்னோடய ஃபேஸ்புக் ஐடி, அதாவது சங்கீதா சித்தான்ற சேனலில் வந்து என்னோடய ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, அதை வந்து யாரோ ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹேக் பண்ணிவிட்டு நான் ஏதோ அர்ஜென்ட்டாக பணம் கேட்குற மாதிரி, ரொம்ப வந்து அர்ஜென்ட்டாக இருக்கேன், எனக்கு வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ் போடுங்க அப்படின்னு என்னோடய நேமில் ஹேக்கர்ஸ் யாரோ வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரியல. மத்தியானம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இது மாதிரி ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர், டாக்டர்ஸ் எல்லாமே கால் பண்ணி, ஏன்ப்பா ஏதோ அர்ஜென்ட்டாக அமௌண்ட் போட்டு விடணுமா வந்து, ஆனால் வந்து ஏன் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில்? நான் என்ன யூஸ்வலாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் என்னோடய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், நான் ரொம்ப எனக்கு டைம் இருக்காது, அதனால் நான் எல்லாட்டையும் ஏதாவது அர்ஜென்ட்டாக பேசணும், ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுன்னா கால் பண்ணி பேசுவேன். அதர்வைஸ் நான் வந்து சேட்டிங் ரொம்ப பண்ண மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னை பற்றி தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும் நான் ரொம்ப சேட் பண்ண மாட்டேன். இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபேஸ்புக் மூலமாக நான் சேட் பண்ண மாதிரி, அதாவது எனக்கு அர்ஜென்ட்டாக இருக்குது அமௌண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருங்க. ஸோ அது அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் வரிசையாக கால் பண்ணி கேட்குவேன். அப்புறம் பார்த்தா என்னோடய இதை வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ வந்து என்னோடய ஃபேஸ்புக் ஐடியை வந்து லாக் அவுட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி வந்து க்ரைம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, மேக்ஸிமம் என்னோடய கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு, அது மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணியிருக்கோம். யாரும் என்னோடய நேம் சொல்லி அமௌண்ட் கேட்டால் நீங்கள் தயவுசெய்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க, that's not me, ஓகேவா? அது வந்து யாரோ ஹேக் பண்ணி அமௌண்ட் வந்து கேட்குறாங்க, அது நான் கிடையாது. அதனால தான் உங்களுக்கு நான் இதை வந்து ஒரு அவேர்னஸ்க்காக சொல்லிடலான்ட்டு. ஏன்னா என் பேரை சொல்லி கேட்கும்போது, ஏன்னா என்னோடய நேமும் ஸ்பாயில் ஆகும். நான் யூஸ்வலாக வந்து எப்பயுமே யார்ட்டையும் இந்த மாதிரி அமௌண்ட் கேட்குற பழக்கம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது ஜென்ரலாக எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு தெரிஞ்சாதான் இது மாதிரி ஃபேக்காக கேட்குறது நம்ம யூஸ்வலாக கேள்விப்படுறது தான். அந்த மாதிரி ட்ரஸ்ட்டு வச்சுருக்கிறதா சொல்லி குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்குறது, படிப்பு செலவுக்காக கொடுங்கன்னு கேட்குறது, ஆப்ரேஷன் இருக்குதுன்னு கேட்குறது. ஏன்னா உண்மையாக இருந்தால் கூட இந்த மாதிரி ஃபேக்காக கேட்டு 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 நம்ம வந்து யாருக்கும் நம்ம அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது நம்ம ரொம்பவே யோசிக்கிறோம் இன்னைக்கு காலகட்டத்தில். இருந்தாலும் இது ஜென்ரலாக நம்ம வந்து மற்றவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இல்லை இந்த மாதிரி நம்மகிட்ட கேட்டாங்கன்றது வேற. இன்றைக்கி வந்து என்னென்னா என் பேரை யூஸ் பண்ணி கேட்டாங்கன்றப்போ எனக்கு ஆஃப்டர்நூன்லேருந்து இதே வேலையாகவே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கண்டினியூவாக கால் வந்துகிட்டே இருக்குது, எல்லா இடத்துலையும் கேட்டிருக்காங்க அமௌண்ட்டு. எனக்கு உண்மையாகவே ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா நான் இந்த மாதிரி விஷயத்துலலாம் நான் ரொம்ப வந்து சென்சிட்டிவாக இருப்பேன். யார்ட்டையும் அந்த மாதிரி அமௌண்ட் கேட்குற பண்ணுறதுலாம் எதுவுமே எனக்கு பிடிக்காது.
எல்லா இடத்துலையும் என்னோட நேம் சொல்லி என்ன ஒன்றுன்னா எல்லோரும் நல்ல வேளைக்கு ஃபோன் பண்ணி ஏன்பா ஏதாவது அர்ஜென்ட்டாக உடனே போடணுமா, நீ அமௌண்ட்டே கேட்க மாட்டியா என்னன்னு சொல்லிட்டு என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லாம் உடனே கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் திரும்பவும் நான் உங்கள்கிட்ட என்ன ரெஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் யார்கிட்டையும் அமௌண்ட் கேட்கல. ஸோ நான் கேட்டதாக சொல்லி வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும் அல்லது வந்து ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும் இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும் எது சம்மந்தமாகவும் அன்னெசரியாக நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அமௌண்ட் தயவுசெய்து யாரும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. ஏன்னா இன்கேஸ் நீங்கள் மெடிசன் வந்து எங்கள் கிளினிக்கில் வாங்குறீங்க அப்படின்னா அதோட மெடிசனோட காஸ்ட் என்ன, அது எதுக்காக தரோம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னோடய நாலேஜில் அனுப்பிச்சிருப்போம், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்போம். எதுக்காக எந்த மெ என்ன பிரச்சனைக்காக கேட்குறீங்க, அதோட மெடிசன் ரேட் என்ன, எப்படி யூஸ் பண்ணணும், எல்லாமே டீட்டெயில்ஸ் நாங்கள் கொடுத்துருப்போம். அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட் ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுவோம். பட் அன்னெசரியாக நான் அர்ஜென்ட்டாக இருக்கேன், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, எனக்கு இமீடியட்டாக பணம் போடுங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். அதனால் வந்து என்னென்னா என்னோடய பேரை யூஸ் பண்ணி யாரும் பணம் கேட்டாங்க தயவுசெய்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடாதீங்க. இது வந்து நான் எதுக்காக இதை உங்களுக்கு மற்றதில் ஷேர் பண்ணதும் இல்லாமல் யூடியூப் மூலமாகவும் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு இது மாதிரி மற்ற யாரும் உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க வச்சாங்கன்னாலும் நல்ல வேளைக்கு இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே பார்த்தோன்னா நிறைய பேஷண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்டிருக்காங்க. என்கிட்ட லிங்க்கில் இருக்க பேஷண்ட்ஸை நிறைய டாக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தா வரிசையாக கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கால் பண்ணனால எனக்கு நல்லதாக போயிடுச்சு. அவங்க நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி நான் கிடையாது, அமௌண்ட் போட்டுறாதீங்க அப்படின்ட்டு. இன்கேஸ் அவங்க எல்லாம் நான் தான் கேட்டிருக்கேன்னு நினச்சி பணம் போட்டிருந்தா பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி நீங்கள் யாருக்காவது ஏதாவது முக்கியமான விஷயமா போடுறதா இருந்தாலும் யாருக்கு போடுறீங்க, என்ன விஷயத்துக்காக போடுறீங்க, டைரெக்டாக கால் பண்ணி கேட்டுட்டு போடுங்க. ஏதோ ஃபேஸ்புக்கில் கேட்டாங்க அர்ஜென்ட்டுன்னாங்க அதனால போட்டோம், தயவுசெய்து யாருக்குமே போட்டுறாதீங்க. சரி, அதை ஒரு அவேர்னஸாக உங்கள்கிட்ட சொன்னேன்னா எனக்கு இன்றைக்கி ஆஃப்டர்நூன்லேருந்து பெரிய ஒரு ஒரு இரிட்டேஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னோடய ரொட்டீன் ஒர்க்கே பார்க்க முடியல. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா என்னோடய நேமை யூஸ் பண்ணி அவங்க வந்து அதுவும் எயிட் தௌசண்ட் ருபீஸ் கேட்டதா எல்லார்கிட்டையும் இதே தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு எயிட் தௌசண்ட் அர்ஜென்ட்டாக போடுங்க. ஈவன் என்னோடய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் எனக்கு ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா கான்டாக்டில் இருப்பாங்க. நான் அவங்கெல்லாம் பார்த்தோம்னா கால் பண்ணி ஏன்ப்பா ஏதாவது அர்ஜென்ட்டா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு உண்மையாகவே பெரிய ஷாக் ஆகிடுச்சு. அதனால் தயவுசெய்து நான் திரும்பவும் சொல்கிறது, என்னோடய பேர் சொல்லி யாரும் அமௌண்ட் கேட்டாங்க அப்படின்னா போடாதீங்க. மெடிசின்ஸ் வாங்குறதுன்றது தனி. இது அன்னெசரியாக ஃபேஸ்புக் மூலமாக இது மூலமாக அதாவது இன்ஸ்டாகிராம் மூலமாக நீங்கள் வந்து எதுவும் என்கிட்ட பேசாமல் அமௌண்ட் போட வேண்டாம். Okay, thank you.